வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ நாங்கள் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக anura தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அதிரடியான சில திட்டங்களை செயற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகின்றது. அதே போல் சிங்கள மக்களும் செயற்படுத்துவார்கள் என்றதை நம்பிக்கையாக இருக்கிறார்கள். சரி, இதில் தமிழர்கள், அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்கள் என்ன செய்ய போகிறார்கள், அதே போல் புலத்தமிழர்கள் என்ன மாதிரியான கருத்தை கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விடயம் வந்து வடகிழக்கில் இருக்கிற மக்கள் வந்து போட்டியிட்ட 4 வேட்பாளர்களை கடைசி இடத்துல அனுராவை வைத்திருக்கிறார்கள். அதாவது 7-8 வீதம் மட்டும்தான் வாக்களித்திருக்கிறார்கள். அதாவது anura தான் கடைசி, அவைக்கு நம்பிக்கை குறைவானதே anura அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அப்படி இருக்கிற வடகிழக்கு தமிழர்கள் வந்து ஒரு நாளும் அனுரோட இருந்து வந்து சில விடயங்கள் எதிர்பார்க்க போவதில்லை அப்படின்றது தெளிவு. அதே போல் புலத்தில் இருக்கிற தமிழர்கள் கொஞ்சம் படித்தவர்கள் வந்து சில விடயங்களை தெளிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அனுராண்ட பக்கம் போகலாம், அனுராவுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து அவர்கள் முன்வைக்கிறார்கள். சில யூடியூபர்ஸ் சரி வேறு ஆட்கள் அநேகமாக எல்லாமே படித்த அல்லது தங்களுக்கு விஷயம் தெரியும் என்று தங்களை தாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற ஒரு புலம்பெயர் ஆதரவு வட்டம் ஒன்று அனுரவுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து மக்களையும் வந்து அதுக்கு தங்களை சுற்றி இருக்கிற மக்களையும் அதுக்கு ஒரு தங்களை மாதிரியே வழிப்படுத்துறதுக்குரிய ஒரு வேலைகளை பார்த்து வருகிறார்கள். சரி, இது சரியா பிள்ளையான்னு கேட்டால் எங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல் விடயம் எங்கள்கிட்ட வடகிழக்கு மக்கள் வந்து அந்த ஆணையை கொடுக்கல. ஏன்னு சொன்னால் அந்த ஆணையை கொடுத்தேன்னு சொல்லி சொன்னால் அனுராவுக்கு வாக்களித்திருப்பார்கள். அந்த வாக்களிக்கல என்ன அர்த்தம் என்றால் அந்த நாங்கள் anura பக்கம் போகல. அதாவது தமிழர்களை ஈழத்தமிழர்களை பிரதிநிதிப்படுத்துகிற யாரும் அல்லது பிரதிநிதிப்படுத்த ஆசைப்படுற விரும்புகிற யாருமே anura பக்கம் போகக்கூடாது அப்படின்றதான் மக்களுடைய ஆணை. உங்களுக்கு தெரியும், 33 வருட போராட்டத்திலேயே வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது இடையில 2002-3 வந்து நீங்கள் எந்த அடிப்படையை வச்சுக்கொண்டு இந்த போராட்டத்தை தொடங்கினீர்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு போராடின தலைவர் சொன்ன பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், மக்கள் வந்து 77 ஒரு ஆணை கொடுத்தார்கள் தேர்தல் மூலம், எங்களுக்கு தனிநாடு தான் தேவை அப்படின்னு சொல்லி. அந்த ஆணை, அதாவது மக்களுடைய ஆணை அடிப்படையாக வச்சு தான் அரசியல் ரீதியாக ஆரம்பத்திலும் அதுக்கு பிறகு ஆயுத வழியிலையும் நாங்கள் போராடி வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக இது மக்களின் ஆணைன்னு சொல்லியிருந்தார். எப்போவுமே அதுதான் வந்து சரியாக இருக்கும். அது நீங்கள் தோக்கலாம், அதுக்கு பிறகு அடுத்த கட்டம் நடக்கலாம், இல்லை இழுபடலாம், ஏதாவது வேறு ஏதாவது நடக்கலாம். ஆனால் அடிப்படை வந்து மக்கள் ஆணையிலேருந்து தான் ஒரு விடயம் தொடங்கணும். ஈழத்தமிழர்களை, அதாவது வடகிழக்கு தமிழர்களோ இல்லை மலையக தமிழர்களோ வந்து அனுரவுக்குரிய ஆணையை கொடுக்கல. ஆனால் அப்படின்னால அவர்கள் வந்து அதை அனுராகம் ஆசைப்படலாம், அல்லது எங்கண்ட புலம்பெயர்ந்த புலத்திகளாக இருக்கட்டும், இல்லை ஊரில் இருக்கிற சில படித்தவர்கள் மேதாவிகளாக இருக்கட்டும், அல்லது அண்மை காலத்தில் ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கிற யாரையும் ஆசைப்படலாம் அனுராண்ட பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி அவர் தனிப்பட்ட ரீதியில் அதில் செய்து கொள்ளலாம். ஆனால் மக்கள் ஆணை கொடுக்காமல் அது வந்து சாத்தியம் இல்லை. காரணம் மக்கள் அதை கொடுக்கல, அவ்வளோதான். மக்கள் ஓட் போடையில் அங்கே போய் நிற்க போறையில். சரி, அப்போ இதுதான் அடிப்படை. ஆனால் சரி, ஏன் இந்த ஐரோப்பிய அல்லது புலம்பெயர்ந்து வாழ்கிற படித்தவர்கள் வந்து ஏன் anura பக்கம் சாய பார்க்குறார்கள்னு சொல்லி சொன்னால் அதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கின்றது. அதில் முக்கியமானது வந்து அந்த ஒரு ஒர்க் மைண்ட் செட் ஒன்று வந்துடும். சொன்னால் அது ஐரோப்பா அந்த மேற்கத்திய உலகத்தில் அந்த மாதிரி ஒன்று இருக்கும்.
அது இங்கே கிழக்கிலேருந்து மேற்க போகிற வரைக்கும் அந்த அந்த வைரஸ் வந்து, அது ஒரு வைரஸ்ன்னு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வைரஸ் வந்து தொத்திடும். அந்த வைரஸ் என்ன செய்யும்னு சொன்னால் ரொம்பவுமே எங்களை விட சிறந்தாக்கள் அடையாளம் கண்டு அவையில் தங்கி வாழ்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளும். அது கடைசி வரைக்கும் அவையில் தங்கி வாழ்கிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி அவையில் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து கொண்டே இருப்பினும். இப்போ நீங்கள் உதாரணமாக சொன்ன பார்த்தா எங்கள் அடுத்தடுத்த தலைமுறையில் பார்த்தா நீங்கள் கனடாவில் இருக்க போகிறீங்களா இல்லை யூகேல இருக்க போகிறீங்களா அது ஊரில் போய் இருக்க போகிறீங்களா கேட்டால் கனடா சேஃப், நல்ல லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. அதே யூகேவோ இல்லை வேறு எங்கேன்னு சொன்னாலும் அதே தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன சொன்னால் அவங்க அந்த மைண்ட் செட்டில் வந்துட்டாங்க. அவன் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்களே, இப்போ இதை விடாது நல்லம் அப்படின்றதான் இருக்கும். ஆனால் உண்மையில் எது சரி என்று பார்த்தால் பொருளாதார ரீதியாக சரி, இல்லை அரசியல் ரீதியாக சரி, வேறு அமைதியாக இருக்கட்டும் சரி, எல்லாத்திலும் பார்த்தா ஊர் வந்து யாழ்ப்பாணமோ இல்லை மட்டக்களப்போ எங்கேயோ வந்து உண்மையிலேயே அமைதி, பாதுகாப்பு எல்லாமே அதிகமாக இருக்கும். ஆனால் அவையால் அதை வந்து அறிந்து கொள்ள இல்லாமல் இருக்கும். அப்போ இதே தான் அந்த மனநிலைக்கும் காரணம், இவேண்ட மனநிலைக்கும் காரணம். இவை அந்த அகதி மனநிலையிலேயே இருக்கணும். அப்போ இவை எங்கே போனாலும் அந்த அகதி மனநிலை, அதாவது என்ன, தங்களை விட ஒரு பெரிய சக்தி. அகதி மனநிலைன்றது என்ன, தங்களை விட ஒரு பெரிய ஆக்களோட சார்ந்து வாழ்ந்துட்டு அவன் என்ன செய்கிறானோ அதை பார்த்து பின்னாலேயே போயிடணும் அப்படின்றது. அது அதிகமாக ஈழத்தமிழர்கள் மத்தியில் பொதுவான ஒரு கருதுகோளாகவே வந்துட்டுது. அதுன்ற அடிப்படை மனநிலையால் தான் அவர்கள் வந்து புலம்பெயர்ந்தே போனார்கள். அப்போ அப்படி போனவர்கள் வந்து இனி இந்த anura வந்து இப்போ பெரிய ஆளாக காட்டுரைக்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அவடக்குன்னு பார்க்க இப்போ அங்கே அந்த நாடுகளில் பிரச்சனை வருதுன்றேக்க அவைக்கு வந்து இப்போ anura கொஞ்சம் பெரிய ஆளாக தெரியலாம். நாளைக்கு anura 4 திட்டம் செஞ்சுட்டா கூட ஓ நல்ல விஷயம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி போ. அப்போ இது எங்கே பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால் இவன் சொந்தமாக யோசிக்கிறதுக்குரிய ஆட்கள் இல்லை. இப்போ ஒவ்வொரு இனமுமே வந்து சொந்தமாக ஒரு கட்டமைப்பை கட்டமைக்கிறது தான் அவைண்ட சரியான ஒரு வழியாக இருக்குது. அதை விட்டுட்டு நாங்கள் எங்கேயாவது நல்ல எங்களை விட கூட செய்கிறான்னு பார்த்து அங்கே தங்கி வாழணும்னு நினைக்கிறது வந்து உண்மையில் மிக ஒரு பிழையான இது. என்ன சொன்னால் நீங்கள் அப்படின்னு சொன்னீங்க அந்த நீங்கள் உங்களை நீங்களே சொல்லிடணும், இப்போ நாங்கள் ஒரு நிரந்தரமான ஒரு சரியான இனம் இல்லை, நாங்கள் இடையில இருந்தாக்கள் அப்படின்ற மாதிரி, அல்லது நாங்கள் ஒரு அது வேறு மாதிரி நீங்கள் உங்களை முடிவு பண்ணிடணும். அது தமிழர் அப்படி நாங்கள் தமிழர் மிக பழம்பெரும் இனம், எங்களுக்கு பண்பாடு இருக்குது, வரலாறு இருக்குன்னு சொல்லிக்கொண்டு நீங்கள் இதையும் போய் செய்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டில் ஒன்று தான் உண்மையாக இருக்கும், மற்றது வந்து பொய்யாக இருக்கணும். அதாவது நீங்கள் ஒன்று நீங்கள் சார்ந்து வாழ்கிற பலவீனமான ஆட்களாக இருக்கணும். இல்லையேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே சரியான ஆட்கள், உங்களுக்கு வரலாறு பண்பாடெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அது உங்களை ஒரு நாளுமே இந்த மாதிரி தங்கி அகதியாக வாழ்கிறதுக்கு விடாது. அப்படி விடுது நீங்கள் வாழ்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுக்கு அந்த பண்பாடு வரலாறுகள் எல்லாம் இல்லை, நீங்கள் சாதாரண ஒரு ஆட்கள் அப்படின்னு, அதாவது அந்த தமிழரண்டு சொல்கிற அந்த இன இதுக்கு வந்து உங்களுக்கு தகுதி இல்லை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்போ இவை இப்போ வந்து இப்போ ஐரோப்பாவிலிருந்து அந்த மனநிலை அந்த ஒர்க் மைனலில் தான் வந்து இவை இப்போ அனுராவையும் பார்க்கணும். எப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து அதை செஞ்சிருவார், நாங்கள் அப்போ எங்களோட பெரிய ஆளை பார்க்க வைக்க நாங்கள் சார்ந்து வாழலாம். அதாவது இது கீழே தான், இது கீழ் மட்டம் தான். இப்போ நாங்கள் அகதி என்றோடனே அதை ஃப்ரீயாக விசாக்கு கோரி நிற்கிறாக்கள், அல்லது அங்கே ஃப்ரான்ஸில் லண்டனில் சாப்பாடு கடையில் சின்ன சின்ன வேலை செய்கிற தமிழர்கள் தான் அகதிகள் அந்த மாதிரி தான் நாங்கள் நிறைய பேர் நிற்கிறோம். அப்படி இல்லை, யூகேல நான் போயிட்டு அங்கே பிறந்து படித்து டாக்டர் ஆகி போட்டிருக்கிற பிள்ளைகள் கூட வந்து அகதி மனநிலையெல்லாம் இருப்பார். அகதி மனநிலைன்ற என்னென்னு சொன்னால், எங்களோட மேலதால் இருக்குது, அவர் எங்களெல்லாம் பார்த்துக்கொள்ளுவார், நாங்கள் அவைக்குள்ளே போகணும் அப்படின்றது தான். அது நீங்கள் மாதம் மில்லியனில் உழைச்சாலும் உங்களுக்கு இந்த மைண்ட் செட் இருந்தேன்னு சொல்லி நீங்கள் அகதி தான். உங்களுக்கு சொந்தமாக எத்தனை காலம் இருக்கலாம், வீடும் இருக்கலாம், என்னவும் இருக்கலாம். ஆனால் அந்த மைண்ட் செட் இருக்கான்னு சொன்னால் நீங்கள் வந்து அகதி தான். அப்படி பார்த்தால் உங்களுக்கே தெரியும், இன்னுமே அகதி மைண்ட் செட்டுகளான் வந்து இருக்கணும். உண்மையாக சொன்னால் நிறைய பேர் நிற்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஓகே, புலம்பெயர்ந்து போயிட்டோம் ஊரில் இருந்து, அந்த அம்மா அப்பா மட்டும்தான் அகதி, பிற பிள்ளை அங்கே பிறந்துட்டு தானே அவை அகதி இல்லை, அவை அந்தந்த நாட்டு சிட்டிசன், அவையெல்லாம் வெள்ளைக்கார மாதிரி தான் வளையணும்னு சொல்லி. ஆனால் இல்லை, அந்த மணலில் வந்து மாறுற அநேகமாக நாக்களுக்கு. நம்ம அதை விட ஐரோப்பாவின் மனநிலையே அதுதான். அது ஐரோப்பாவே என்னென்னு சொல்லிச்சுன்னா அகதி ஆக்குறதான் நான் இந்த வேலை. இப்போ நாங்கள் வெள்ளைக்காரரை பார்த்து அவங்களாம் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் உண்மையை சொன்னால் கிழக்கில் இருக்கிற மக்கள், கீழத்திய நாடுகள் தான் வந்து உண்மையான சுதந்திரத்தில் இருக்கிறது. அந்த செல்ஃப் ஆட்டோனமில் இருப்பான் சார். அவன் தனித்தனி தான் இருப்பான், தனித்தனி தான் யோசிப்பான். அதெல்லாம் அவனுக்கு அந்த நாட்டு கட்டமைப்புக்கும் ஒத்து வாரதில்லை. ஆனால் ஐரோப்பாவுக்கு இருக்கிற மக்களுக்கும் நாட்டு கட்டமைப்புக்கும் மேற்கில் இருக்கிற ஒத்து வருதுன்னு சொல்லி சொன்னேன். அவன் மைண்ட் செட்டே அகதி தான். அந்த அகதி மைண்ட் செட்டில் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறபடினால தான் மிச்சமாக உலகத்தில் கிழக்கில் இருக்கிற அகதிகளையும் வந்து அது வந்து அதை இழுக்குது, கவர்ந்து இழுக்குது, அவையும் போயினும். அப்போ இந்த படங்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சீன் காட்டுற இதெல்லாமே வந்து ஒரு அகதி மனநிலையில் இருக்கிற வரைக்கும், அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிற வரைக்கும் தான் இதெல்லாமே நடந்து கொள்ளும். அப்போ இந்த மனநிலையில் போய் இருக்கிறவ வந்து ஊரில் இருக்கிற சரியான ஆட்களுக்கு வந்து பாடம் எடுக்கணும்னு நினைக்கிறதோ இல்லை அனுராண்ட போகணும்னு சொல்கிறெல்லாம் வந்து அது ஒரு வீதம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று இல்லை. ஆனால் அப்படினால இந்த சில வெளிநாட்டு யூடியூபர்ஸ் இல்லாது டிக்டாக்கில் சொல்கிற அந்த கருத்து கந்தசாமிகள், anura புகழ்றவ அவையெல்லாம் நீங்கள் புகழ்ந்து கொள்ளுங்க உங்கள்ட பாட்டில். ஆனால் நீங்கள் எவ்வளோ பலவீனமாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு தெரியலை. ஆனால் சரியாக இருக்கிற வரைக்கும் உங்கள்ட பலவீனமும் தெரியும், அனுராண்ட பலவீனமும் தெரியும். வடகிழக்கு மக்கள் வந்து ஒரு ஆணையை கொடுத்துருக்கான்னு சொல்லிச்சுன்னா அது வந்து சாதாரண ஒன்று இல்லை. அதாவது அனுராவுக்கு அந்த ஆணை கொடுபடையில் நான் சொல்லிச்சுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் anura பொருத்தமற்றவர் என்றதான் அர்த்தம். உங்களுக்கு சில இன்னொரு வருஷம் எடுக்கலாம், இல்லை இன்னும் 2-3 வருஷம் எடுக்கலாம். சரியா? பொறுமையாக செய்யட்டும், ஏதாவது செஞ்சு பார்க்கட்டும். அதுக்கு பிறகு இல்லை ஒரு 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 பதவி காலத்தை கொடுத்து பார்த்து போட்டு அதை செஞ்சதுக்கு பிறகு பார்க்கலாம். ஏன் சொன்னால் இப்போ இது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஸ்டைல் வந்துட்டு இப்படி ஒரு ஏமாத்துற ஸ்டைல் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே இல்லாமல் ஒரு நடுத்தரத்தில் இருக்கிற ஒரு ஆளை திடீர்னு ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை காட்டுறது. மக்களும் ஏதோ எங்கண்ட ஒரு ஆள் தானே இவரை செய்து கிளிப்பு ரெண்டு ஒரு ஓட்டை போட்டு கடைசி ஏழா கட்டத்தில் போடுறது. பிறகு பார்த்தா அவன் வந்து ஏற்கனவே இருக்கிறவங்களெல்லாம் பரவாயில்லைன்ற அளவுக்கு அவன் வச்சு செஞ்சுட்டு போயிடுவான். இது ஏற்கனவே இந்தியாவில் நடந்த ஜெகன்மோகன் ரெட்டி என்று சொல்லி ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆந்திராவில் வந்தவர், எல்லாம் மாற்ற போகிறேன்னு சொல்லி வந்தார். கடைசியாக அவற்றை தான் ஆட்சியெலாம் நிறைய ஊழல் நடந்திருக்குது. இப்போ ஆட்சியை பதவியை இழந்துட்டு போயிட்டார். ஊடகங்கள் சரி, எங்கள் நிறைய பேர்லாம் புகழ்ந்து புகழ்ந்து தள்ளினாள், இப்படியெல்லாம் ஆக்கள் வேணும்னு சொல்லி கடைசியாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வேறு நாடுகள்லையும் வந்து இந்த மாதிரி இளம் தலைவர்கள் நிறைய பேர் சாதாரண மட்டத்திலேருந்து வந்தவையெல்லாம் நிறைய பேர் இப்போ வந்தவ. ஆனால் யாருமே வந்து எதுவுமே சொன்னது செய்யவே இல்லை, செய்ய இயலான்றான் உண்மை.
எதுக்கும் கொஞ்சம் சரி, anura வந்துட்டார், செய்யட்டும், செய்ய விடுங்கோ. அவர் அதை செய்து தன்னை நிரூபித்து காட்டட்டும். அதுக்கு பிறகு எங்களோட மக்கள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் இல்லை இடையில பொது தேர்தலில் வேறு இடத்துல வந்து ஒரு ஆணையை கொடுத்தா அதுக்கு பிறகு இந்த பிரதிநிதித்துவப்படுத்துறவர்கள் வந்து அதில் பற்றி கதைச்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னுக்கும் மேலே அது தேவையே இல்லை. நன்றி.